Hello friends, welcome to Kovai Sarees. இன்னைக்குங்க நம்ம எப்பவுமே நம்மளோட எவர் கிரீன் ஃபேவரட் கலெக்ஷனுங்க. எவ்வளவோ கலெக்ஷன் வந்தாலும் நம்மளோட இந்த ஸ்பன் டசர் கலெக்ஷன்ஸோட எதுவுமே நம்ம போட்டி போட முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அட்ராக்டிவான டிசைன், அவ்வளோ மெட்டீரியல் ஸ்டஃப் எல்லாமே நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம முன்னாடி நிறைய டைம் இந்த கலெக்ஷனை வந்து ஸ்டாக் வீடியோ அப்டேட் பண்ணியாச்சுங்க. இப்போ நமக்கு கடைக்கு நேரில் வர கஸ்டமருக்கு எப்பவுமே இந்த கலெக்ஷன்ல கலர்ஸ் வந்து டிஸ்பிளே இருந்துகிட்டே இருக்குங்க. ஆனால் ஒவ்வொரு கஸ்டமருமே அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கலெக்ஷன் அவங்க பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு சாரீ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி எடுப்பாங்களுங்க. இப்போ நமக்கு ஆன்லைன் கஸ்டமர் மறுபடியுமே இந்த கலெக்ஷன் நீங்கள் போட்டிருந்தீங்கல்ல, சேம் இதே கலெக்ஷன் மறுபடியும் போடுங்க, இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு, இதுல கலர் சார்ட் புது கலர்ஸ் அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு என்கொயரிஸ் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம முன்னாடி போட்ட சேம் இந்த கலெக்ஷன்ல இருந்து எங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டும் வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம மறுபடியும் இந்த சேம் இந்த ஸ்பன் டசர் கலெக்ஷனை நம்ம ரீஸ்டாக் கொண்டு வந்தாச்சுங்க. கலர்ஸ் வந்து ஒரு 6 கலர்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறேங்க. இந்த கலெக்ஷன்ல நம்ம ஏதாவது உங்களுக்கு மல்டிபிள்ஸா தேவைப்படுது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம சேர்ந்த மாதிரி வேர் பண்றதுக்கு யூனிஃபார்மா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த சாரீஸ்ல நீங்க யூனிஃபார்ம் ட்ரை பண்ணிக்கலாங்க. நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்ல நீங்க எப்படி வேணாலும் சாரீ வந்து நம்ம வாஷ் பண்ணி வேர் பண்ணிக்கலாங்க. மெயின்டெனன்ஸ் இல்லாத ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. 690 அப்படிங்கிற பெஸ்ட் ப்ரைஸ்ங்க. இப்போ நீங்க பல்கா யூனிஃபார்ம்க்கா செட்டா ஆர்டர் பண்ணும்போது நம்ம இன்னுமே பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான கிரீன் வித் ஒரு ரஸ்ட் ஆரஞ்சு கலருங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இதுதான் நம்ம இங்க பாக்குறது சாரியோட கலருங்க. இது நீங்க ஃப்ரண்ட்ல பாக்குறது முந்திங்க. இன்னைக்கு நம்மளோட வீடியோவை புதுசா பாக்குற கஸ்டமர்ஸ் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க ஒவ்வொரு நாளும் எங்களோட அப்டேட்ஸ்ல இருக்குங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்க வீடியோ போடும்போதே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வருங்க. அதுல பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ல உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்தடுத்த கலர்ஸா பார்க்கலாங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுள் சைடுமே பிரிண்ட் இருக்குங்க. லைட் வெயிட் சாரீங்க. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாங்க. மெயினா ஒரு லாங் நம்மளோட லாங் டிராவல் வந்து லாங் ஜேர்னி வந்து டிராவல்லையே இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கூட, சாரிலேயே இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான சாரீ எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்குங்க. நீங்க எவ்வளவு தூரம் சாரிலேயே நம்ம டிராவல் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த பாருங்க, ஒரு dark blue with mehndi green colour காம்பினேஷனுங்க முந்தி. இது வந்து பிளவுஸ்ங்க. அழகா பிளவுஸ் டிசைன் பாருங்க. நமக்கு இது ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரியே இருக்கிற ஒரு டிசைனுங்க. ஆனா நமக்கு அந்த ஷிபோரி பேட்டர்ன்ல பிரிண்ட்ஸ் டிசைனுங்க. சாரியில அழகா ஒரு சின்னதா ரிப்பன் பார்டர். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. மெயினா உங்களுக்கு சாரி வந்து லைட் வெயிட்டா இருக்குங்க. அடுத்த colour blue with blue, sky blue with ஸ்கை ப்ளூ வித் லாவெண்டர் கலருங்க. சாரியோட ஃபுல் வியூ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இது பாருங்க சாரியோட சாரி ஃபுல் வியூங்க. Sky blue with lavender colour முந்தி. இதில் உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இது நமக்கு பிராண்டட் டசர் சாரீங்க. சித்தார்த்தில் வரக்கூடிய, சித்தார்த் பிராண்டில் வரக்கூடிய பிராண்டட் டசர் சாரீங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்தது நமக்கு ஒரு purple with sky blue colour காம்பினேஷனுங்க. Sorry வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பர்பிள் கலர் வருங்க. முந்தியும் ப்ளவுஸும் ஸ்கை ப்ளூ கலருங்க. இது நமக்கு சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் 98438 44443 இந்த நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ல எல்லாம் நீங்கள் உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து இந்த மாதிரி 3 சாரீஸ் எல்லாம் ஆர்டர் போடும்போது நம்ம ஷிப்பிங் ஃப்ரீ தாங்க. அடுத்த ஒரு கலர், இது ஒரு ப்ளூ வித் ப்ளூ தாங்க. இந்த மெயின்டெனன்ஸே இல்லாத நமக்கு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மெயினாக சம்மர் டைம் கூட வேர் பண்ணலாங்க. ஒரு நமக்கு ஒரு இரிட்டேட்டிங் இல்லாமல் சாஃப்டான ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. இது நமக்கு சாரியோட கலர். நீங்கள் இங்கே பார்க்கறது முந்தி டிசைனுங்க. ப்ளவுஸ் பாருங்க. அடுத்த கலர் பாருங்க. அடுத்தது ஒரு மைல்டான ஒரு light peach colour with grey colour காம்பினேஷனுங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாங்க ஓப்பன் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்களோட வீடியோவுக்கு லைக் கொடுத்து உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கண்டினியூவாக கொடுங்க. அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் எங்களோட கலெக்ஷனை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க.
இது பாருங்க சாரியோட நமக்கு ஃபுல் வியூ. சாரி கலர், முந்தி அண்ட் பிளவுஸ் பாருங்க. அடுத்தது நம்ம இதே மாதிரி ஒரு அழகான கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.